சற்றுமுன் பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக சொன்ன விஷயம், மூட்டை கட்டிய திமுக அதிமுக. தேர்தல் முடிவுகள் குறித்து பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக தெரிவித்த கருத்தால் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளும் உடனடியாக புதிய முடிவை எடுத்திருப்பது தமிழக அரசியலில் பெரும் திருப்பத்தை உண்டாக்கியிருக்கிறது. தேர்தல் வியூகம் அமைத்துக் கொடுக்கும் நிறுவனத்தை நடத்தி வரும் தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று நான் கடந்த சில வாரங்களாகவே கூறி வருகிறேன். 2019 பெற்ற இடங்கள், அதாவது 303 இடங்கள் அல்லது அதைவிட சற்று கூடுதலான இடங்களை பாஜக பிடிக்கும். இந்த தேர்தலின் அடிப்படையை நாம் பார்க்க வேண்டும். பாஜக ஆட்சிக்கு எதிராக, பாஜக தலைவர்களுக்கு எதிராக பெரிய அளவில் எதிர்ப்பு இருந்தால் மக்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களித்து மாற்றத்தை எதிர்ப்பார்கள். ஆனால் நாடு தழுவிய அளவில் மத்திய அரசுக்கு எதிராகவும் பிரதமர் modi உள்ளிட்ட பாஜக தலைவர்களுக்கு எதிராகவும் நாம் மக்களின் கோபத்தை கேட்கவில்லை. மக்களின் ஏமாற்றங்கள், ஆசைகள் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாடு தழுவிய கோபத்தை நம்மால் கேட்க முடியவில்லை. மத்திய அரசுக்கு எதிரான எதிர்ப்பு, அதிருப்தி அலை மக்களிடம் இல்லை. தேர்தல் முடிவை திருப்பி போடும் அளவுக்கு மக்கள் மத்தியிலான பரவலான கோபத்தை பற்றி நாம் கேள்விப்படவில்லை. இந்த நபர் ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய நிலை முன்னேற்றம் அடையும் என மக்கள் உணர்வதாக வைத்துக் கொண்டால் congress மூத்த தலைவர் rahulgandhy வந்தால் சிறப்பாக இருக்கும் என்ற வாக்கியங்களை நாம் எங்கேயும் கேட்க முடியவில்லை. rahulgandhy ஆட்சிக்கு வரலாம் என்று அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லலாம். ஆனால் நான் நாடு தழுவிய அளவிலான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறேன். பதவியில் இருப்பவருக்கு எதிராக பரவலான கோபமோ அல்லது சவாலாக இருக்கும் எதிர்ப்பு குரலோ இங்கு இல்லை. அதனால் ஆளுங்கட்சி பெறும் சீட்டுகளின் எண்ணிக்கையில் பெரிய மாற்றம் இருக்காது என்று நினைக்கிறேன். 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் மற்றுமொரு வெற்றிக்கு பிரதமர் நரேந்திர modi வழி நடத்துவார். பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான பாஜக மீண்டும் ஆட்சிக்கு திரும்பும் என்றே நான் நினைக்கிறேன் என்று பிரசாந்த் கிஷோர் தெரிவித்தார். இதனையடுத்து பாஜகவின் 370 இடங்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் 400க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி இலக்கு தொடர்பாகவும் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பிரசாந்த் கிஷோர் பதில் அளித்து கூறியதாவது: பாஜகவின் கணிப்புகளுக்கு குறைவான சீட் எண்ணிக்கையுடன் தேர்தல் முடிவுகள் வெளியானால் நாங்கள் ஆட்சியமைக்க மாட்டோம் என்று அவர்கள் கூறப்போவதில்லை. ஆட்சியமைக்க தேவையான மெஜாரிட்டி இடங்கள் வாய்க்கிறதா இல்லையா என்பதை மட்டுமே பார்ப்பார்கள். தேர்தல் பிரச்சார களத்தில் அரசியல் சலசலப்புகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதை தடுப்பதற்கான எந்த அபாயத்தையும் நான் பார்க்கவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியமைக்கும் என்பதாகவே தெரிகிறது என குறிப்பிட்டார். பிரசாந்த் கிஷோரின் கணிப்புகள் பல இடங்களில் நிரூபணமாகியுள்ளது. அந்த வகையில் மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக பெரிய அளவில் வளர்ச்சியடையும், ஆனால் ஆட்சியை பிடிக்காது என்று குறிப்பிட்டார். அதுதான் நடந்தது. இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவே வெற்றியடையும் என பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருப்பதன் மூலம் இனி பாஜக குறித்தோ தேர்தல் முடிவுகள் வரும் வரை அமைச்சர்கள் யாரும் பெரிய அளவில் எதிர்வினை ஆற்ற வேண்டாம் என திமுக தரப்பில் வாய்மொழி உத்தரவு போடப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அதிமுக நிலைமைதான் இந்த நேரத்தில் மிகவும் பரிதாப நிலையில் இருக்கிறதாம். செல்லூர் ராஜு rahulgandhiயை வாழ்த்தி ட்வீட் போட உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு கொண்ட 6 முன்னாள் அமைச்சர்கள், நாங்கள் modiயை வாழ்த்தி ட்வீட் போடலாமா, அப்படியென்றால் செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுங்கள் என கூற, அவரும் தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு சாதகமாக வரும் என கூறுகிறார்கள், அனைவரும் சற்று அமைதியாக இருங்கள் என கூறிவிட்டாராம். மொத்தத்தில் பாஜகவே மீண்டும் ஆட்சியமைக்கும் என prasadkishor கூறிய தகவல் ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளையும் கட்டி போட்டுவிட்டது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.